அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லை, நாளைக்கு தந்தேரஸ், தனத்ரயோதசி, யமதீபம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். தன்வந்திரி பகவானை வழிபட வேண்டிய மிக அற்புதமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாம நாளைய தினம் சனி மகா பிரதோஷம். எத்தனை அமைப்புகள் ஒன்று சேர நாளைய தினம் வந்திருக்குது பாருங்க. நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் நம்ம தவற விடக்கூடாது. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. என்னென்னலாம் பதிவுகள் வருது அப்படிங்கிறத பாருங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. உங்களுக்கு முடியல, நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்கும் எல்லாத்தையும் செய்ய நேரம் இருக்காதுங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் சேனல் நடத்துறதால ஒவ்வொரு நாளுக்குரிய சிறப்புகள் என்ன, அதில் என்ன சின்ன சின்ன விஷயங்கள் செய்தால் நல்லது அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்குன்னு நம்ம சொல்கிறத எல்லாத்தையும் எல்லாருமே செய்து தான் ஆகணும், இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நஷ்டம் வந்துடும் அப்படின்லாம் நான் ஒரு இடத்துல கூட சொன்னது கிடையாது. அதனால் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? இப்போ நாளைய தினம் ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளுமே நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறோம். நம்ம அப்படி செய்யும் பொழுது அதனுடைய தாக்கம் அந்த மாதம் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த பதிவில் நாளைக்கு தந்தேரஸ் இருக்குது, யமதீபம் நம்ம ஏற்றணும். ஸோ இதையெல்லாம் நம்ம செய்வதற்கு முன்னாடி நம்முடைய நிலைவாசல்ல நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஐந்து விஷயங்கள்ல உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை நீங்க செஞ்சீங்கனாலே போதுமானது, சரிங்களா? தன்வந்திரி ஜெயந்தியில நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிறத நான் ஒரு தனி பதிவாக கொடுத்துருக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய லிங்கையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை பாருங்க. வீட்டில் யாராவது உடம்புக்கு முடியாமல் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு இந்த வழிபாட்டை அவங்களும் செய்யலாம். அவங்களுக்கு உரியவர்கள் அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஸோ அந்த பதிவை பார்த்து பயனடைங்க. அதே போல் இன்னைக்கு காலையிலையும் யமதீபம் ஏற்ற வேண்டிய சரியான நேரம், எந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் அந்த யமதீபத்தை ஏற்றணும்னு ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்க. இப்போ வாங்க, நாளைக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் காலையில் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலை அப்படின்னு நம்ம சொல்லும்போது நேரத்தை நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கு ப குறிப்பிட்ட நேரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து மணிக்குள்ளார காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளார நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. முதல் முக்கியமான குறிப்பு, நாளைக்கு காலையில் உங்களுடைய நிலைவாசல்ல நீங்கள் அவசியம் மாவிலையை தோரணமாக கட்டணும். அல்லது இதை மாதிரி ஒரு மாவிலை கொத்து கிடைச்சதுன்னா ஜஸ்ட் நீங்கள் அதில் கட்டி விட்டுடுங்க நிலைவாசல்ல. எந்த ஒரு நல்ல நாள்லையும் நம்ம மாவிலையை நிலைவாசல்ல கட்டுவது நல்லது. நல்ல அதிர்வலைகள் வரும்.
நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளார வந்து அது வந்து அனுப்பி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நல்ல காற்று, சுவாசிப்பதற்கு நல்ல காற்றும் இந்த மாவிலை நமக்கு கொடுக்கும். வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐந்து நாட்கள் தீபாவளி பண்டிகையில் நாளைக்கு தான் முதல் நாள். முதல் நாள் தந்தேரஸ், இரண்டாவது நாள் சோட்டி தீபாவளி, மூன்றாவது நாள் அதாவது திங்கட்கிழமை இருபதாம் தேதி தான் ஆக்சுவல் தீபாவளி. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோவர்தன பூஜை செய்வாங்க நிறைய பேர், அல்லது விஸ்வகர்மா தினம் அப்படின்னு அந்த தினத்தை கொண்டாடுறாங்க. ஐந்தாவது நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாய் தூஜ் அப்படின்னு ஒரு பண்டிகை. அதாவது சகோதரர்கள் தங்களுடன் உடன் பிறந்த சகோதரிகளை அவங்களுடைய பசங்களெல்லாம் நேரில் பார்த்து அவங்களுக்கு இனிப்பு பரிசு பொருட்கள்லாம் தரது காலம் காலமாக பின்பற்ற வரி பின்பற்றப்படுகிறது. ஆனால் இந்த காலத்தில் எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியலங்க. ஸோ இதுதான் அந்த ஐந்து நாட்கள் தீபாவளி கொண்டாட்டம். இதில் அவசியம் நாளைக்கு நீங்கள் இந்த மாவிலையை கட்டுங்க.
இரண்டாவது மிக முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம், அதாவது மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வெளியில் நீங்கள் ரெண்டு சைடும் இதை மாதிரி கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் போட்ட இந்த பொருளை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நாங்கள் என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க, மேல் வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எங்களை பார்க்குற பார்வையே வந்து பயமாக இருக்குது. அதனால் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அக்கம் பக்கத்தினருடைய அந்த பொறாமை பார்வை நம்மளை வந்து ஒன்றும் செய்யக்கூடாது, நாம் செய்யக்கூடிய பூஜைகளை வந்து எதுவும் வந்து தடைபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்ல நாளில் இதை மாதிரி வெளியில் உப்பு மஞ்சள் குங்குமம் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் லைன் வீட்டில் இருக்கிறவங்களாம் நாங்கள் வெளியில் வைக்கவே எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் தாராளமாக எப்பொழுதும் இது உங்கள் வீட்டு நிலைவாசலில் இருக்கிற மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். இதை மூன்று நாளைக்கு ஒரு முறை அல்லது ஐந்து நாளைக்கு அப்புறம் இதை நீங்கள் எடுத்து மாற்றிடலாம். அதாவது நம்ம கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிடலாங்க. மூன்றாவது மிக முக்கியமான குறிப்பு, உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் இப்போ நீங்கள் உப்பு வைக்க சொன்னோம் இல்லையா, அதே போலவே ஒரு தட்டில் அச்சதையை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. வலது புறமோ அல்லது இடது புறமோ ஏதோ ஒரு சைடில் பச்சரிசியில் மஞ்சள் தூள், சுத்தமான நெய் ஒரு சொட்டு, உதிரி மலர்கள் சேர்த்து இதை ஒரு பக்கம் வையுங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த லக்ஷ்மி பூஜையில் ஐஸ்வர்யம் தரக்கூடிய அனைத்து லக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதில் அன்னலக்ஷ்மியை வரவேற்கும் விதமாக இந்த அச்சதையை நம்ம நிலைவாசலுக்கு வெளியில் வைக்கவும், அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பூச்சிகள் எறும்புகளுக்கு அன்னதானம் செய்த பலனையும் இந்த ஒரு விஷயம் நமக்கு பெற்றுத்தரும். அதனால் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க.
நான்காவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்களுடைய நிலைவாசல்ல நீங்கள் போட வேண்டிய மகாலட்சுமி தாயாரோட பாதங்கள். இந்த பாதங்களில் நிறைய பேர் எங்கே போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலைவாசலில் மரச்சட்டம் இருக்குது இல்லையா, அந்த மரச்சட்டத்தில் இந்த பாதங்களை போடுறாங்க. அது அதை மாதிரி நம்ம போடக்கூடாதுங்க. வெளியில் தரை இருக்கும் இல்லையா, அதில் தான் நம்ம வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாதங்கள் வரைவது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் பச்சரிசி ஊற வச்சு அதை மிக்சியில் அரைச்சி அதுலேயும் நீங்கள் வரையலாம். அல்லது ஜஸ்ட்டு மாவு, காஞ்ச மாவு இருக்கும் இல்லையா, பச்சரிசி மாவு, கோல மாவு, அதுலேயும் நீங்கள் இதை மாதிரி வரையலாம். வலது கால் முன்னாடியும் இடது கால் பின்னாடியும் வச்சு நீங்கள் இதை மாதிரி வரைங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சுபிக்ஷம் தரக்கூடிய ஒரு குறியீடு. நாளைய தினம் நம்முடைய நிலைவாசலில் இருப்பது அனைத்து வகையிலும் நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி வரைவாங்க. நான் ஜஸ்ட்டு எனக்கு வந்ததை நான் வரைஞ்சிருக்கிறேன். நீங்கள் ஸ்டென்சில்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை கூட வச்சு தாராளமாக மகாலட்சுமி தாயாரோட பாதங்களை வரையலாம். ஐந்தாவது மிக முக்கியமான குறிப்பு, இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை உங்களுடைய மெயின் டோரில் வந்து நீங்கள் வரைவது அப்படிங்கிறது நல்லதுங்க. சிங்கிள் டோராக இருந்தாலும் சரி, அல்லது டபுள் டோர் மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் மஞ்சள் பொடி, அதில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் சேர்ந்து எவ்வளோ அதை வாசனையானதாக செய்ய முடியுமோ அப்படி மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நடுவில் ஒரு குங்குமம் மட்டும் நீங்கள் வையுங்க. அடுத்து நம்ம நாலு நாட்கள் என்னென்ன பூஜையெல்லாம் செய்ய போகிறோமோ அது எல்லாமே நமக்கு வெற்றிகரமாக அமையும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட சந்தோஷம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம ஐந்து முக்கியமான விஷயங்களை பார்த்துருக்குறோம். இதில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து நான் பதிவை லேட்டாக தாங்க பார்க்குறேன், நான் மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.